Iniya, are you ready for your mission? And your time starts in 3, 2, 1, go. Okay, excellent. ஈஸியா வந்தீங்க. Come on, go for it. தவழ்ந்து போகணும் below the net. Oh, excellent, excellent. Come on. That's the sense of urgency we want. Super. Come on, ரெண்டு லெவல் தாண்டிட்டீங்க. மூணாவது level. Okay, excellent. Come on.
Very nice, Iniya. Fast.
Correct technique. வாங்க வாங்க. கரெக்டான டெக்னிக் வாங்க. Okay, super. முன்னாடி இருக்கிற தள்ளுங்க.
Very good.
Very good, very good. அடுத்ததான் இன்னும் கொஞ்சம் ஸ்லிப்பரியா இருக்கும். ஸோ கேர்ஃபுல்லா இருங்க.
Very good.
Okay, excellent, excellent. That's it, that's it. வாங்க வாங்க. சூப்பரா பண்றீங்க. ஃபோர்த் லெவல் ஃபாஸ்டா வாங்க. இந்த லெவல் தான் நிறைய டைம் உங்களுக்கு தேவைப்படும். Okay, start searching, start searching. ஆர்கனைஸா தேடுங்க. இனியா, உங்க ஸ்ட்ராட்டஜி ரீதிங்க் பண்ணுங்க. இவ்வளவு நேரமா தேடுறீங்க, ஆனா ரிங் மாட்டல. இது வரைக்கும் கேர்ள்ஸ் நீங்க பண்ண எல்லா டாஸ்கையுமே பார்க்கறதுக்கு கஷ்டமா இருந்தது. ஆனா பண்ணும்போது ஓரளவுக்கு ஈஸியா இருந்தது. ஆனா இந்த டாஸ்க் பொறுத்த வரைக்கும் பாக்குறதுக்கு தான் ஈஸியா, ஆனா பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ரெண்டு கடிச்சிருச்சு கார்னர்ல. அந்த கார்னர்ல தான் ஆரம்பிச்சீங்க நீங்க. எப்படி அதை மிஸ் பண்ணிட்டீங்க? சீக்கிரமா வாங்க. Oh my God, well done, well done, well done. Come on Iniya, இன்னும் ரெண்டு ரிங் இருக்கு. முதல் ரிங் தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. ஓ, போங்க போங்க. ஓ வாவ், மூணு ரிங் அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. செகண்ட் ரிங்கோட இனியா வராங்க.
Same technique, same.
Oh excellent, ring, good time Iniya, நல்லா டைம்ல பண்றீங்க. வாங்க. இறுதி சுற்று, final ring. Excellent Iniya, great performance. So Iniya, ரொம்ப சூப்பரா பண்ணீங்க.
Thank you sir.
நான் பார்த்ததுல ஃபாஸ்டஸ்டா நீங்க கம்ப்ளீட் பண்ணது அந்த நெட்டு தான். யூஸ்வலா எல்லாரும் காலாலே ஓடுவாங்க, நீங்க முட்டி போட்டே ஓடுனீங்க, அவ்வளோ ஃபாஸ்டா பண்ணீங்க. அண்ட் நீங்க ரிங்ல குறிப்பா வந்து செகண்ட் அண்ட் தேர்ட் ரொம்ப ஃபாஸ்டா போட்டீங்க. ஃபர்ஸ்ட் தான் ஆரம்பம் சூப்பர்பா இருந்தது, ஆல்மோஸ்ட் you nailed it. அதுக்கப்புறம் ரொம்ப இங்கே அங்கே சைட் சைட்ல போயிட்டு இருந்தது.
ஃபர்ஸ்ட் 3 அட்டம் ஃபெயில் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டா லேக் ஆகும் இந்த confidence. Maybe that was a reason. திருப்பி எல்லாம் வேற இடத்துல எல்லாம் போச்சு.
ஓகே,
கொஞ்சம் டைவர்ட் ஆயிட்டதுனால.
சூப்பர்பா பண்ணிருக்கீங்க.
Thank you sir.
And எந்த போர்ஷன் ரொம்ப ஜாலியா இருந்தது உங்களுக்கு?
Everything was super. கொஞ்சம் இந்த ரிங் வந்து டார்க் கலரா இருந்தனால it was very tough, but it's interesting.
Anyway, ரொம்ப நல்லா பண்ணீங்க.
Thank you. Thank you sir.
All the best.
So அபி, மிஷனுக்காக ரெடியா?
எஸ்.
ஸோ எந்த லெவல் ரொம்ப கஷ்டமா இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க?
இதுவும் அந்த லாஸ்ட் ஒன்னும் ஹைட்னால.
இது ஹைட்னாலயா? ஓகே, நீங்க இந்த ஷோல வந்திருக்கீங்க உங்க பயங்கள் பிரேக் பண்றதுக்கு. அந்த அச்சங்கள் பிரேக் பண்ணி தான் நீங்க போகணும். ஸோ இந்த டாஸ்க்ல அதை பிரேக் பண்ணணும். Okay, and mission starts in 3, 2, 1, go.
Okay, done.
Come on, come on. Slide, slide, slide. Okay, slide, slide, slide. Okay, excellent. வாங்க. இது நல்ல டெக்னிக் எல்லாரும் ஃபாலோ பண்றாங்க. Run Abhi, run, run, run. ஒரு urgency. Come on. Yes, yes, come on Abhi. Come on Abhi. உங்க ஃப்ரெண்ட்ஸ் நல்லா மோட்டிவேட் பண்றாங்க. Come on, ரெண்டு லெவல் தாண்டிட்டீங்க, மூணாவது லெவல் வாங்க. Come on, fast, fast. It's obstacle training course, you have to hurry up. வாங்க, பார்த்து பார்த்து பார்த்து. Caution mix with aggression. சென்டர்ல கொஞ்சம் ட்ரையா இருக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் சொல்றாங்க, அதை ட்ரை பண்ணுங்க. Come on Abhi. Okay, Pooja இதை டெக்னிக் பண்ணது பார்த்துருப்பீங்க, ஒரு நல்ல டெக்னிக் யூஸ் பண்ணாங்க. வாங்க வாங்க. இல்ல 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 இல்ல, என்ன பண்றீங்க அபி? கமான், நல்லா ஏறுறீங்க, வாங்க. கமான் அபி, இந்த பயம் பிரேக் பண்ணதுக்கு தான் வந்திருக்கீங்க. ஆமா, அந்த கட்டை யூஸ் பண்ணிட்டு கூட போலாம், போங்க. கமான், தைரியமா போங்க Abhi. Come on, full body force use பண்ணுங்க, அப்பர் பாடி ஸ்ட்ரென்த் யூஸ் பண்ணுங்க. கமான். ஓகே, அந்த லெக்கால புஷ் பண்ணுங்க. கமான், ஓகே, சூப்பர், போங்க. அவ்வளவுதான் அவ்வளவுதான், அதே technique. Abhi, you have to break this fear today. இல்லைன்னா லைஃப் ஃபுல்லா இந்த ஃபியர் இருக்கும். இதை பிரேக் பண்ணி போங்க, தைரியமா போங்க. கமான். உங்களை என்கரேஜ் பண்றதுக்கு எவ்வளவு பேர் இருக்கோம் இங்க.
Don't be do it. Come, you don't be scared. Abhi, no. Abhi, are you giving up?
I don't want you to quit this mission. இந்த லெவல் குறிப்பா எல்லாரும் ஒரு நிமிஷத்துக்குள்ள அண்டர் 1 மினிட் கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. ஆல் the girls. நீங்க ஒரு விஷயம் பண்ண முடியல, அது பிரச்சனை இல்லை, நீங்க முயற்சியே பண்ண மாட்டேங்கிறீங்க. You giving up. இந்த ஆட்டிடியூடே தப்பு. We want you to break this attitude. ஆனா எப்போ பிரேக் பண்ண போறீங்க? எவ்வளவு மிஷன் தாண்டி வந்திருக்கீங்க நீங்க.
இப்போ சொல்லுங்க.
போகாது.
உங்க ஃப்ரெண்ட் சொல்றது கேளுங்க.
That is a support for you. ஏறு, கீழ் பார்க்காத, ஏறு. Easy, easy, easy. தூக்கி வை, ஏறு, கால்ல புஷ் பண்ணு. Very good.
இப்போ என்ன குவிட் பண்றீங்களா இந்த லெவல்ல இருந்து?
அவி குவிட் பண்ணனா அப்படியே அங்கேருந்து அப்படியே போயிடு, நிக்காத.
Girls have nothing to say. Okay, வந்துருங்க கீழே. Abhi, I'll be very very straightforward with you. நான் ரொம்ப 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 டிசப்பாயிண்டடா இருக்கேன். ஆல்ரெடி இந்த ஷோல வந்து நீங்க 2 மிஷன் தான் கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க. மத்த எல்லா மிஷன்ஸ்லயும் இதர் நீங்க அந்த மிஷன் கம்ப்ளீட் பண்ணல, இல்ல குவிட் பண்றது, I quit I quit ரொம்ப சகஜமான ஒரு விஷயம் ஆகி போச்சு உங்களுக்கு. நான் மட்டும் இல்ல, உங்க ஒவ்வொரு ஃப்ரெண்ட் அங்க வந்து உங்களை என்கரேஜ் பண்ணாங்க. ஆனா ஒரு எஃபர்ட் தெரியல. You already quit so many times. உங்களால முடியாது முடியாது முடியாதுன்னு நீங்க எல்லா இடத்துல நீங்க பதிவு பண்ணிருக்கீங்க.